எக்ஸாமுக்கு போகும்போது நடக்கிற அந்த கொடுமைகளையாவது குறைக்க முடிஞ்சா?
அக்கா இல்ல, எல்லாமே கழட்டினா ரிஸ்க்.
கையெழுத்து திட்டம்லாம் நடத்த
அந்த கையெழுத்தை வாங்கி என்ன பண்ணீங்க? எல்லாரும் அந்த ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ள முடங்கிடாதீங்க அப்படின்றது வந்து ஒரு அண்ணன் அவங்க தம்பி தங்கச்சிங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸா.
ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நீட்டு மட்டும் தான் உலகமா?
அதனால மத்தியில வேற ஒரு ஆட்சி மலர்ந்து அந்த ஆட்சியில தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு இந்த குற்றத்தில் பங்கில்லாத கட்சி கூட்டணியாவும் ஆட்சியில் பங்கும் இருக்கும் பட்சத்தில் there is a வே. ஏற்கனவே ஏமாத்திட்டீங்க, திரும்ப ஏமாத்த போறீங்க. அதை வச்சுக்கிட்டே நீட்டை வச்சுக்கிட்டே திமுக. இப்போ ஒருத்தர் ஒரு ஹானஸ்டான ஒரு ஸ்டேட்மெண்ட், நிலைப்பாடு இதுதான் குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்றாரு. அப்பா அங்களால சொல்ல முடியுமா? எல்லா அப்பா அம்மாக்கு அந்த தெளிவு இருக்கா? அண்ணன் சொல்லும்போது கேட்பாங்கல்ல. அதை சொல்ற ஒருத்தரோட பதில வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், அதுக்குள்ள உள்ளர்த்தம் கற்பிச்சு அரசியல் பண்ணோம்னா இது எவ்வளவு ஒரு நிலைநாட்டுறதுக்கான ஒரு தேவையா மாற போற எலெக்ஷன். அது ஆல்ரெடி எல்லாரும் உணர்ந்துட்டாங்க. அதனால இந்த வண்டி வண்டியா காசை கொண்டு வந்து கொட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப இதர்சமா நடக்கும். அரசியல் களம் ஆல்ரெடி 1 இயர் முன்னாடியே இவ்வளவு ஹாட்டா இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். அதனால தவெக பத்தி இவங்க எல்லாரும் பயப்படுறதுக்கோ இல்ல தாவேக்காவோட அனுசரணையா போறதுக்கோ வாய்ப்பு தான் அதிகம். அதைத்தான் நான் தவெக primary force for 2026 elections. ஒரு பக்கம் திமுகவை தொடாமே அடிச்சிட்டாரு, இன்னொரு பக்கம் பாஜகவை தொட்டு செமையா அடிச்சிட்டாரு. அடிக்கல அடிக்கல நீங்களா பாஜகவை இதோடலாம் அடிக்கவே முடியாது, இதுக்கு போய் பேசுங்க.
விஜயை பற்றி பேசக்கூடாதுன்னு எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் வந்து பேசியிருக்காங்க.
பயம் இல்லாத ஒரு கான்பிடென்ட்டான ஒரு பையன் அந்த கட்சி தான் தவெக, தலைவர் விஜய். அந்த கட்சியை நீங்க வந்து தப்பா அவங்க நம்ம கூட கூட்டணி வரலன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க அடிச்சாலும் அவங்க வந்துருவாங்க. நம்ம கூட கூட்டணின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தொட்டு ஆதரவா பேசினாலும் நீங்க எல்லாம் அங்க போயிடுவீங்க. நீங்க எதுவுமே பண்ணாம இருங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு அனஞ்சசித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங் விஜய் அவர்கள் கூட பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பல மாவட்டங்கள்லேருந்து வந்து கலந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து மூன்றாவது ஆண்டு, 2023 ஸ்டார்ட் பண்ணி 25 இது மூன்றாவது ஆண்டு. வழக்கம் போல் விஜய் அவர்களுடைய ஸ்பீச்லேருந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, நீட் மட்டும்தான் உலகமா அப்படிங்கிற ஒரு ஸ்பீச்லேருந்து வந்து விஜய் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, அதில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு உங்களோட டைம், உன்னோட ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப அதிலே வந்து போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, நீட்டு நீங்கள் தொட முடியாத தூரத்தில் ரொம்ப கையை மீறி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உணர்த்த வர்றாரா, இல்லை இந்த ஸ்பீச் மூலியமா அதற்குண்டான போட்டியை எதுவும் குறைக்கிறாரா? எப்படி
போட்டியை குறைக்கிறாருன்னு சொல்றது வந்து அதை விட ஒரு அபத்தமான ஒரு கமெண்ட் இருக்கவே முடியாது. ஏன்னா இது திமுகவோட கமெண்ட், இது உங்க கமெண்ட்டாக நான் பார்க்கல. திமுகவில் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று சொல்லியிருந்தாங்க, அதை வந்து போட்டியை குறைக்கிறாரு அப்படின்னு. இது எவ்வளோ ஒரு அநாகரிகம். அதை வச்சு அரசியல் பண்ணி 21ல எங்களுக்கு மேஜிக் தெரியும், மோடி மஸ்தான் வித்தை தெரியும்னு சொல்லிட்டு அதன் பேரை வச்சு ஆட்சி அமைச்சிட்டு அதுக்கு சட்டப்பேரவையில் நாங்கள் தீர்மானம் போட்டோம், 80 லட்சம் கையெழுத்தை வாங்கிட்டோன்னு ஒரு இம்மி அந்த எக்ஸாமுக்கு போகும்போது நடக்கிற அந்த கொடுமைகளையாவது குறைக்க முடிஞ்சா?
கையெழுத்து திட்டம்லாம் நடத்துனாங்களா?
வாங்கி அந்த கையெழுத்தை வாங்கி என்ன பண்ணீங்க? இன்னைக்கு வரைக்கும் எக்ஸாம்குள்ள போற பசங்களைய சட்டையை கிழிக்கிறது, மூக்குத்தி அவுக்கிறதுல இருந்து ஏதாவது ஒரு ரிஃபார்ம் அது கொண்டு வர முடிஞ்சுது அந்த எக்ஸாம்ல? இப்படியும் தோத்து இன்னும் கதையை சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒன்னுத்தையும் பண்ண முடியாம இப்ப 26க்கும் திரும்ப அதே நீட்டை வச்சு வியாபாரம் பண்றதுக்கு திமுக தயாரா இருக்கிறாங்க. அதுதானே நிலைப்பாடு. ஏதாவது மாற்றம் தெரியுதா? ஒரு விஷயம் ட்ரை பண்றோம், முடியலன்னா அட்லீஸ்ட் அதை மக்கள் மன்றத்துல ஒத்துக்கிறதுக்கு ஒரு நியாயமான ஒரு ஹானஸ்டி வேணும். அந்த ஒரு ஹானஸ்டி இன்டெகிரிட்டி கூட திமுக கிட்ட இல்லைன்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இப்போ தவெக தலைவர் சொன்னதுக்கு வருவோம். என்ன சொல்றாருங்க? படிக்கணும்ன்றதுக்கு ரொம்ப முக்கியம், வாழ்க்கையில படிப்பு முக்கியம். பட் ஒரு படிப்பையே கான்சன்ட்ரேட் பண்ணி அதை தாண்டி வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்ற ஒரு நிலைப்பாடுக்கு போகாதீங்க. உலகம் பெருசு, எதை வேணா தேர்ந்தெடுங்க, அதுல நீங்க ஷைன் பண்ண முடியும்னு ஒன்று சொல்றாரு. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, ஒரு குழந்தை ஒரு எக்ஸாம்க்கு, நான் பர்சனலா உங்களுக்கு நீட்ல எவ்வளவு குழந்தைங்க சூசைட் பண்ணிருக்காங்கன்னு தெரியும் இல்லைங்க. யூபிஎஸ்சி ஃபீல்டு அதே மாதிரி ஒரு ஃபீல்டு தாங்க. அதுதான் லைஃப்னு நினைக்கிற ஏகப்பட்ட பேர் வாழ்க்கையை தொலைக்கிற இடங்கள் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம். இதுதான் வாழ்க்கை, இது மட்டும்தான் வாழ்க்கை, இது ஆனாதான் நான் ஆளாவேன் அப்படின்ற நினப்பு இருக்கும்போது அந்த வாழ்க்கையே அது சூனியமாக்கிடுது. இங்க வாழறதுக்கும் வழிபடுறதுக்கும் சாதிக்கிறதுக்கும் எல்லா ஃபீல்டு இருக்கு, எல்லாருக்கும் வழி இருக்கு. ஸோ இதை வந்து எல்லாரும் அந்த ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ள முடங்கிடாதீங்க அப்படின்றத வந்து ஒரு அண்ணன் அவங்க தம்பி தங்கச்சிங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸா, ஒரு அன்பா, ஒரு கேரா நான் பாக்குறேன். ரெண்டாவது, இதுக்குள்ள இருக்கிற அரசியலை பேச வருவோம். இந்த நீட்டு கிட்டத்தட்ட கைமீறி போயிடுச்சு. இதை கொண்டு வந்தவங்க யாரு? காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து தமிழகத்துக்கு விலக்கு இல்லாம போய் தமிழகத்துக்கு சும்மா ரிசர்வேஷன் மட்டும் வாங்கி வச்சு அதை ஃபுல் ஃபிளட்ஜா இங்க அமுல்படுத்துனது யாரு? அஇஅதிமுக. சோ இன்னைக்கு அது கிட்டத்தட்ட அது மாத்த முடியாத ஒரு நிலைமைக்கு போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. அன்லெஸ் அன்டில் மத்தியில ஆட்சியை மாத்தி தமிழகம் அதுல ஆட்சியில பங்கு வகிச்சு அந்த ஆட்சியிலையும் இந்த மனசாட்சி இருந்தா, திரும்பவும் கோட் பண்றேன், உடனே காங்கிரஸ் திமுக ஆட்சிக்கு வந்தா இதை மாறிடும், தயவு செய்து யாரும் கீழே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. காங்கிரஸ் திமுக தான் இந்த நீட்டை கொண்டு வந்தது. அதனால மத்தியில வேற ஒரு ஆட்சி மலர்ந்து அந்த ஆட்சியில தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு இந்த குற்றத்தில் பங்கில்லாத கட்சி கூட்டணியாவும் ஆட்சியில் பங்கும் இருக்கும் பட்சத்தில் there is a way. But அது எவ்வளவு நாள் எடுக்கும் நமக்கு தெரியாது. தவெக தமிழகத்தில் ஆட்சியை பிடிச்சி, ஜன்சுராஜ் பார்ட்டி பீகார்ல வந்து, இந்த மாதிரி புது கட்சிகள், இந்த மாதிரியான இந்த மக்கள் விரோத சட்டங்கள்ல கூட்டணியில இல்லாத கட்சிகள் ஃபியூச்சர்ல ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா அதை மட்டும் வாய்ப்புன்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு நிதர்சனத்தை விட்டுறாதீங்க. கண்ணு கெட்டின தூரத்துல ஒரு ப்ராப்ளம் தீர்வு தெரியல, அதனால இதை வந்து ஏமாத்தி அரசியல் செய்வானுங்க நம்பாதீங்க. ஏமாத்தி அரசியல் செய்ய அண்ணன் வரலன்னு சொல்றாரு. இது ஒரு ஹானஸ்ட் இன்டெகிரிட்டி இல்லையா ப்ரோ? ஏற்கனவே ஏமாத்திட்டீங்க, திரும்ப ஏமாத்த போறீங்க. அதை வச்சுக்கிட்டே நீட்டை வச்சுக்கிட்டே திமுக. இப்போ ஒருத்தர் ஒரு ஹானஸ்டான ஒரு ஸ்டேட்மெண்ட், நிலைப்பாடு இதுதான் குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்றாரு. அப்பா அங்களால சொல்ல முடியுமா? எல்லா அப்பா அம்மாக்கு அந்த தெளிவு இருக்கா? அண்ணன் சொல்லும்போது கேட்பாங்கல்ல, அதை சொல்ற ஒருத்தரோட பதில வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், அதுக்குள்ள உள்ளர்த்தம் கற்பிச்சு அரசியல் பண்ணோம்னா இது எவ்வளவு ஒரு திருட்டுத்தனம். அதுதான் ப்ரோ இங்க கோவம் கோவமா வருது இந்த ஆட்சியாளர்கள் மேல. சோ இவங்களால எதுவும் செய்ய முடியாது. அந்த நிலைப்பாடு எடுத்து சொல்லி குழந்தைங்களுக்கு வழி காட்டுறவங்களையும் வந்து இவங்களால வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாம இருக்க முடியாது. இப்படியே நம்மளை ஏமாத்தி ஆட்சி செய்வாங்கன்றதுதான் ப்ரோ வருது.
ஓகே, தொட முடியாத தூரத்துக்கு நீட் போயிருச்சு அப்படிங்கிறத ஒத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட அப்படித்தானே ப்ரோ இருக்கு. ஏன்னா இல்ல, அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் வந்து அந்த ஆட்சி மாற்றத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியும் ஆட்சியில் பங்கு வகித்தால் மாற்றத்துக்கு வழி உண்டு, வழி இல்லாம இல்ல.
இனிமேலும் அப்படிதானா?
என் கேள்வி என்னன்னா, கொண்டு வந்த கட்சி கூட்டணி கட்சி, அவங்க ஒரு டீம், அதை ஆதரிச்சு அதை அமுல்படுத்தின கட்சி கூட்டணி கட்சி ஒரு டீம். இவங்க ரெண்டு பேருக்குள்ளவே, இந்த ரெண்டு டீமுக்குள்ளவே மாறி மாறி வரும்போது மாற்றம் வராது, வாய்ப்பே இல்லை. இந்த மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்ற மாதிரி தமிழகத்தில் வெற்றி கழகம், அந்த மாதிரி வந்து பீகார்ல ஒரு கட்சி, இந்த மாதிரி புது புது ஆட்கள் இந்த கூட்டணியில் இந்த சதியில் பங்கில்லாதவர்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கும். இதோட மெரிட்டோகிரசியை பார்த்து இதுல இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் நீக்கி அதுக்கு ஒரு நல்ல வழி போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொல்றேன்.
இப்போ நீங்க மறுபடியுமே சென்ட்ரலில் காங்கிரஸ் வந்து இப்போ 2004 2009 அந்த டைமில் வந்து டிஎம்கே வந்து காங்கிரஸினுடைய கேபினெட்டில் இருந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் இது போகாதா?
காங்கிரஸ் வந்தால் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் கூட திமுக இருந்தா வாய்ப்பு இல்லை. இதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு ப்ரோ, நீட் அரசியல்.
ஓகே.
அதை பத்தி பேசுறதுக்கு இந்த இடம் பத்தாது. என்னன்னா வந்து ஏகப்பட்ட காலேஜ்கள் வந்து மேனேஜ்மெண்ட்ல ஏகப்பட்ட கோடிகள் லட்சங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவை வாங்கிட்டு இருந்ததாகவும், நீட்டுக்கு அப்புறம் அதுவே குறைஞ்சிட்டு அதனால நீட்டுக்கு எதிராக ஒரு கிமிக்ஸ் பண்றதாகவும் எல்லாம் சொல்றாங்க. பட் நமக்கு அதோட உண்மை தன்மை தெரியாது. கேள்வி என்னன்னா, கொண்டு வந்தவங்க அதை மாத்தணும்னு எதிர்பார்க்கறது முட்டாள்தனம். இது எப்படி இருக்குன்னா, வலையில தப்பிட்டு ஒலையில விழுந்த மாதிரி இருக்கு. திரும்ப ஒலையில விழுந்துட்டியே வா வா வலையில விழுன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்றேன், வலையும் வேணாம் உனையே வேணாம், இந்த குழந்தைங்களுக்கு ஆத்துல விட்டாலே அதுங்க பொழைச்சிக்கோன்னு சொல்றேன். அதுக்கு இந்த மாற்றம் தான் வழி, அப்படி ஒரே வழி அப்படின்னு நான் சொல்றேன்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து அடுத்த வருஷம் வந்து வண்டி வண்டியாக வந்து பணத்தை வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அது உங்கள்கிட்டேருந்து கொள்ளையடித்த பணம் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இது எல்லாருமே வந்து எல்லா தேர்தல்லையுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். எனக்கு அதில் கேள்வியாக என்ன பட்டுச்சு அப்படின்னா, அந்த அளவுக்கு வண்டி வண்டியாக பணத்தை கொட்டி ப்ரூஃப் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தல் மாறி இருக்கா?
கண்டிப்பா வித்தவுட் டவுட் அந்த தேர்தல் எல்லா கட்சிக்குமே அவங்களுடைய இருப்பை நிலைநாட்டுறதுக்கான ஒரு தேவையா மாற போற எலெக்ஷன். அது ஆல்ரெடி எல்லாரும் உணர்ந்துட்டாங்க. அதனால இந்த வண்டி வண்டியா காசை கொண்டு வந்து கொட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப இதர்சமா நடக்கும். அரசியல் களம் ஆல்ரெடி 1 இயர் முன்னாடியே இவ்வளவு ஹாட்டா இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். அதனால அது கண்டிப்பா அது உண்மைதான்.
யாருக்கு இருப்பை தக்க வைத்தே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு திமுக அதிமுக ஏன்னா ரெண்டு பேருமே
திமுக ஆல்ரெடி ஆட்சியில் இருக்காங்க, ஆல்ரெடி ப்ரூவ்டு தான். ஏடிஎம்கே ஓகே, இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ஏன் இந்த ரெண்டு கட்சியை மட்டும் பர்டிகுலராக சொல்றீங்க?
ஏன்னா அவங்க தான் வந்து தமிழகத்துல பிரைம் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் முடியும் போது இவங்க பிரைம் ஃபோர்ஸ் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்? இப்ப ரெண்டு கட்சியும் தனித்தனியா பார்த்துப்போம். அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா என்ன பெரிய வெற்றி வந்திருக்கு? இல்ல. அந்த கட்சி 3 துண்டா 4 துண்டா பிரிஞ்சிருந்தாலும் இருக்கிறத வச்சு ஓரளவு கன்சாலிடேட் பண்ணி எடப்பாடியார் வந்து பொதுச் செயலாளராக உட்காந்துருக்காரு. ஆனா பெரிய வெற்றி எதுவுமே சுவைக்கல. ஆனா குறைஞ்சபட்சம் அந்த 2021 தேர்தல் எதிர்கட்சியா வந்தாங்க. 2024 தேர்தலில் சில இடங்கள்ல 2ஆம் இடத்துக்கு வந்தாங்க, சில இடங்கள்ல 3ஆம் இடத்துக்கு வந்தாங்க. ஓரளவுக்கு கட்சி கட்டமைப்பா இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, எங்களுக்கு 2024 பாராளுமன்றத்துல எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்ல அப்படின்னு ஒரு கதையை சொல்லி அதை பூசி மொழிகிட்டாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துக்கு ஒரு முதல்வர் கேண்டிடேட் வச்சுக்கிட்டு நாங்க எங்க தலைமையில என்டிஏ கூட்டணியை அமைச்சிட்டு இன்னைக்கு திரும்ப 3வது இடத்துக்கோ பல இடங்கள்ல டெபாசிட்டோ இழக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்? அந்த கட்சி செகண்ட் ரேங்க்குக்கு கூட ஸ்ட்ராங் இல்ல, ஃபிட் இல்ல நிலைமைக்கு வந்துருமா ஒரு பக்கம். சோ அவங்களுக்கு அவங்களோட இருப்பையும் நிலைப்பாடையும் அந்த கட்சியும் இன்னும் சொல்ல போனா சின்னத்தையும் தொண்டர்களையும் கரைஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த கட்சியோட வாக்கு வங்கியும் ஒரு இடத்துலயாவது கன்சாலிடேட் பண்ணி ப்ரூவ் பண்ணி ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷன்ல அஇஅதிமுக இருக்கிறாங்க. இல்லாட்டி இவ்வளவு சீக்கிரம் போமாட்டோம்னு சொன்ன பாஜக கூட கூட்டணிக்கு போயிட்டு வேண்டாம் விருப்பாகவும் பாராமுகமாகவும் அந்த மேடையில உட்கார வேண்டிய கம்பல்ஷன் ஏன் வருதுன்னா அந்த கட்சி அவ்வளவு பெரிய ஒரு கம்பல்ஷன்ல இருக்காங்க. Keep it aside. திமுக வரும்போது திமுக தங்களோட கட்சியில கலைஞர் 30 வருஷமா எதை அழகா சிறுக சிறுக பண்ணாரோ அதை முதல்வர் ஸ்டாலின் 3 வருஷத்துல பண்ணிட்டார். சாதனையை சொல்லல, புள்ளைய வந்து அரியணை ஏத்துறத சொல்றேன். சோ இன்னைக்கு அந்த கட்சிக்குள்ளேயே பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. பல பெரும் மூத்த தலைவர்கள் அதிருப்தியின் காரணமாக மன வருத்தத்திலையும் அதன் காரணமாக அவங்க சைட்லைன் பண்ணப்படுவதையும் அவர்கள் மேல் இருக்கும் ஊழல் குற்றச்சாட்டிற்கு கட்சி பெரும் உதவி பின்புலமா இல்லாமல் இருப்பதையும் கட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்த மூத்த நிர்வாகிகளுக்கும் சின்னவருடைய படைக்குமே வந்து ஒரு சில இடத்துல ரிஃப்ட் இருக்கிறது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்ல. எதுக்கு யாரும் எக்ஸாம்பிள் சொல்லணுமா? சேகர் பாபு அண்ணன் கூட கடைசியா சொன்னது, பொன்முடி ஐயா கூட முதல்ல சொன்னது, துரைமுருகன் அண்ணன் கூட ரெண்டாவது சொன்னது, நம்ம செந்தில் பாலாஜி கூட நாலாவதா சொன்னது. ஸோ இது எல்லாமே எல்லாரு கூடயும் ஒரு ரிஃப்ட் இருக்கா? இவங்க எல்லாருமே அந்த கட்சியோட முக்கிய தளபதி தானா? இன்னும் பலவேறு கட்ட தளபதிகள் பல பல இடத்துங்கள்ல அதிருப்தியில இருக்காங்கன்றது தெரியாம வெளியில வராம கூட இருக்கலாம், வரும் நாட்கள்ல வரலாம். ஸோ ஒரு அதிருப்தியில அந்த கட்சி இருக்கும்போது ஒருவேளை இந்த கட்சி இந்த ரெண்டாம் இடத்துக்கு கூட வர முடியாம இல்ல ஆட்சியை திரும்ப அமைக்க முடியாம தோத்தா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சின்னவரை கொண்டு வந்தது உதயநிதி ஸ்டாலினை அந்த இளவரசனா கொண்டு வந்தது பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்குவாங்களா? கட்சி வந்து குடும்ப அரசியலா தான் இருக்கு.
இல்லை, எப்படி அது பேக் ஃபயராக ஆகும்? இப்போ தலைவர்னா அது ஸ்டாலின் அவர்கள் தான். ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து ஆக்டிவாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவர் கொண்டு வந்ததுனால முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது எப்படி?
அந்த பாயிண்ட் எப்படி புரிஞ்சுக்கப்படும்னா, இவங்க குடும்ப அரசியல்ல அடுத்த கட்டமாவும் இவங்க பையனையே கொண்டு வந்தாங்க.
இன்னும் சொல்ல போனா உதயநிதியோட பையன் வந்து ஒரு மாநாட்டுல செகண்ட் ரோல உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப இது ஒரு கார்பரேட் கம்பெனி, வாரிசு அரசியல் ரொம்ப எவிடென்டா இருக்கு, கொஞ்சம் கூட இந்த கட்சியில ஜனநாயகம் இல்ல, அதனால மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, கட்சி நிர்வாகிகள் பின்வாங்கிட்டாங்கன்ற பேச்சு வருமா? சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபேஸை காப்பாத்திக்க வேண்டியது ஒரு கட்டாயம். ரெண்டாவது, பல ஊழல் குற்றச்சாட்டுகள் கத்தி கழுத்துக்கு மேல தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கு.
இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லையா?
இருந்துச்சு. ஏன் 2011க்கு முன்னாடி இந்த 2G ஊழல் கேஸ்ல அப்படிதான் இருந்துச்சு.
ம்
ஜெயிச்சே ஆகணுன்ற கம்பல்ஷன், ஜெயிக்கலையே. அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, யார் யார் திகாருக்கு போனாங்க, எவ்வளவு நாள் எங்கெங்க இருந்தாங்க ஞாபகம் இருக்குல்ல. அது எவ்வளவு பெரிய ஒரு லெசன்.
ம்
அந்த மாதிரி திரும்ப ஒரு லெசன் வந்துகிட்டு இருக்கு. ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சுத்தி கட்டம் கட்டி வச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற பல பேரே வந்து இந்த டீமுக்கு வந்து அகைன்ஸ்டா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சோ யாரை நம்பி நிம்மதியா தூங்குறது? நம்ம வந்து பேசுறோம், சமூகத்துல செயல்பாடு பண்றோம், என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போய் படுத்தோம் எப்படி இருக்கும்? நிம்மதியா அக்கடான்னு தூங்குறோம். அந்த தூக்கம் இல்லாம 50,000 கோடி இருந்தா என்ன பிரயோஜனம்? அந்த நிலைமை தள்ளப்பட்டால் ஆட்சியும் இல்லைன்னா உங்களுக்கு சல்யூட் அடிக்கிற ஒரு கான்ஸ்டபிள் இருந்து கமிஷனர் வரைக்கும் யார் சல்யூட் அடிக்கலன்னா உங்க நிலைமை என்ன? சோ எவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க், லைஃப் ஆர் டெத் மாதிரி இருக்குல்ல. அப்ப அவங்களுக்கும் அந்த நிலை இருப்பை ப்ரூவ் பண்ணிக்கணும்ன்ற ஒரு கம்பல்ஷன் வரும். இதை தவிர நீங்க உதிரி கட்சிகள் எடுத்தாலும் அதே நிலைமை தான். பாஜக தலைமையே தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு அந்த புது தலைமை வந்து எதையாவது சாதிக்கணும்ன்ற கம்பல்ஷன் அவங்களுக்கு இருக்கும். விசிகா திருமானெல்லாம் வந்து எல்லா கூட்டணி கதவையும் மட்டும் திமுக கூட நிக்கிறேன்றாரு. ஒருவேளை கூட்டணி திமுக கூட நின்று அவர் கேட்ட சீட்டே கிடைச்சும் ஜெயிக்க முடியலன்னா, தேமுதிக கேப்டன் மறைவுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு ஜெனரல் எலெக்ஷன், இதுல அவங்களால ஏதோ ஒண்ணு பண்ண முடியலன்னா, கேப்டன் மறைவுன்றது இந்த இடத்துலதான் கடைசியா ஞாபகம் வச்சு ஏதோ ஒண்ணு பண்ண முடியும். இப்ப பண்ண முடியலன்னா திரும்ப 29, 31 தேர்தல் இதை பேச முடியுமா? மறந்துடும். சோ இப்ப எல்லாருக்கும் அந்த ஒரு கம்பல்ஷன் இருக்கு. இந்த கம்பல்ஷனே இல்லாம கம்ஃபர்டபுளா கான்பிடண்டான பொசிஷன்ல இருக்கிறது தவெக மட்டும்தான். அதனால தவெக பத்தி இவங்க எல்லாரும் பயப்படுறதுக்கோ இல்ல தாவேக்காவோட அனுசரணையா போறதுக்கோ வாய்ப்பு தான் அதிகம். அதைத்தான் நான் தவெக பிரைமரி ஃபோர்ஸ் ஃபார் 2026 எலெக்ஷன்ஸ், அவங்க பண்ற மூவ் வச்சுதான் எல்லாரோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸுமே மாறும் அப்படின்னு சொல்றேன். அதுதான் நீங்க வர நாட்டிலே பார்க்க போறீங்க.
இப்போ பெரியாருக்கு ஜாதி சாயம் பூச பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதற்கு உண்டான கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க சிவில் சர்வீஸ் கமிஷனு எக்ஸாமில். லைட்டாக சீமானை ஏதாவது அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் அந்த பெரியார் விஷயத்தில் ஏதாவது உள்ளே வந்திருக்கா? ஏன்னா சீமான் அவர்களும் பெரியாரை குறித்து பல விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல கம்ஃபர்டபுள் ஃபோர்ஸ் அப்படிங்கிற கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷனில் இருக்காங்கன்ட்டு, சீமானும் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. எப்படி பார்க்குறது?
இல்ல, சீமான் அண்ணன் வந்து இன்னைக்கு ஒரு எட்ஜில் இருக்காரு. அவர் இருக்கிற நிலைப்பாட்டுல அவர் கான்பிடண்டா இருக்காரு. ஏன்னா பல விமர்சனங்களோ இல்ல பல யூகங்களோ இருந்துச்சு. அவர் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாவே அதை அடிச்சு தள்ளிட்டாரு. திரும்ப இந்த திமுக அதிமுக கும்பலுக்குள்ள நான் என்னைக்கும் போக மாட்டேன், வெற்றியை வராட்டியும் பரவாயில்லன்னு அவர் எங்க நின்னாரோ அதை ஸ்ட்ராங்கா நின்ட்டாரு. ஸோ அவருக்கு அந்த விமர்சனங்களுக்கு இப்ப இடம் இல்லை. ரெண்டாவது வந்து இந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் UPSC question பேப்பர்ல வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டுங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்னொரு அரசியல் கட்சியில இருந்த ஒரு மூத்த தலைவர் அவரை பத்தின ஒரு நிலைப்பாடு பேசுறது அது அரசியல் களம், அது வேறங்க. UPSC மாதிரி ஒரு டாக்குமெண்ட் கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ல ஒண்ணு பதியும் போது கிட்டத்தட்ட அது வந்து கோர்ட்லயே ப்ரூவ் ஆகுற மாதிரியான ஒரு விஷயம். யூபிஎஸ்சி கேள்விகள்ல தப்பே இருந்தாலும் அவனுங்க அதை ஒத்துக்க மாட்டானுங்க. அவனுங்க அப்படி ஒரு ஆளுங்க. வருஷ வருஷம் பாத்தீங்கன்னா இப்ப கடந்த 2-3 ஆளுங்களா வந்து ஏமாத்தி போஸ்டிங் வாங்கிட்டாங்க, சர்டிபிகேட் சரியா கொடுக்கலன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள். எதுக்காக யூபிஎஸ்சி அட்ரஸ் பண்ணிருக்கானா அட்ரஸ் பண்ண மாட்டான். இந்த கோவிட் காலத்துல ஏகப்பட்ட பேர் வந்து வயசு அந்த அட்டம் எக்ஸாஸ்ட் ஆகி அந்த அட்டம் கிடைக்காதான்னு 3 வருஷம் போராடி உட்கார்ந்து இருந்தவங்களுக்குலாம் வந்து போய் பார்த்து அட்டம் கொடுக்க முடியாதுன்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப பெரிய ஆகச்சிறந்த அறிவாளிகள் நினப்பு. அந்த ஒரு இடத்துல இது ஒரு All India Public Service Commission எல்லா ஸ்டேட்லயும் பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின் பேப்பர்ல ஜாதி ஒழிப்பு போராளின்னு பெரியாரை நம்ம எல்லாரும் புரிஞ்சு வச்சிருக்கும் போது அவருக்கு பின்னாடி ஒரு ஜாதியை போட்டு தமிழகத்துல இந்த சர்நேம்ன்ற ஒண்ணு இல்லைன்றது நீங்க டெல்லி பக்கம் போனீங்கன்னா தெரியும். உங்களுக்கு அதுவும் கிடையாது இல்ல, நீங்க இனிஷியல் மட்டும் தான் போட்டுப்பீங்கன்னு பெருமையா சொல்லுவானுங்க. அங்க இதை எடுத்துட்டு போய் திணிக்கும் போது நம்மளை பத்தின பார்வை என்ன? இது பெரியார் மீதான வன்மம், ஜாதி ஒழிப்பு மீதான வன்மம், தமிழர்கள் மீதான வன்மமா தான் இதை நான் பார்க்கணும். சோ இது வந்து ஒரு சாதா ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பொலிட்டிஷியன் கொடுத்தான், ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதியோட ஸ்டேட்மெண்ட் இல்ல, இது வந்து ஒரு போட்டி ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கூடாது. இது வந்து ஒரு நரேட்டிவ் செட்டிங். இதெல்லாம் வந்து யாருமே எடுத்துக்கூடாது. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு சீமானே ஃபைட் பண்ணுவார், பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு நரேஷன் பில்டிங். தமிழ்நாடுன்ற ஒரு ஹிஸ்டரி இருக்குல்ல, வெளியில நம்ம நமக்குள்ள அடிச்சுக்கலாம், நம்ம அண்ணன் தம்பி. வெளியில இருந்து ஒருத்தன் உள்ள வரும்போது அவனை விடவே கூடாது. அது இந்த மாதிரி விஷயத்துல கை வச்சாலும் அவனை விடவே கூடாது. அதுதான் வந்து விஜய் முன்னெடுத்திருக்காரு. திமுக பெரியாரின் கொள்கை பற்றியே கைப்பிடிச்சு வளர்ந்த திமுக இன்னதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. இப்ப பாருங்க திமுக நிலைப்பாட. இப்ப ஓடுவாங்க, அடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. என் கேள்வி என்னன்னா, டெல்லிக்கு போனீங்கல்ல, பிரதமர் கூட உட்காந்து 1.5 மணி நேரம் பேசுனீங்கல்ல, அன்னைக்கு கேட்டிருக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் மத்த எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்ல ஒண்ணு வந்தது பார்த்தேன். ஏன்னா இங்க நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் எவ்வளவு பெருமையா பேசுறாரு முதல்வர். அப்ப அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து இதை கேட்டிருக்கணுமா இல்லையா? அந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்க தைரியம் இல்லையா? இல்ல யூபிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரை பாக்குறதுக்கு கூட உங்க டீம்ல ஆள் இல்லையான்றதுதான் கேள்வி. சோ இந்த ஆட்சி வந்து எப்படி ஒரு பலவீனமா தன் நிலையை காப்பாத்திக்கிறதுக்கும் கட்சி கட்டமைப்பை காப்பாத்திக்கிறதுக்கும் பின்னாடி ஓடிட்டு இருக்கிறாங்க. இது பின்னாடி தான் ஓடுறதுக்கு டைம் இல்லைன்னு புரியுது இல்லைங்களா? அதைத்தான் ஒரு பக்கம் திமுகவை தொடாமே அடிச்சிட்டாரு, இன்னொரு பக்கம் பாஜகவை தொட்டு செமையா அடிச்சிட்டாரு. அடிக்கல அடிக்கல நீங்களா பாஜகவை, இதோடலாம் அடிக்கவே முடியாது, இதுக்கு போய் பேசுங்க.
விஜயை பற்றி பேசக்கூடாதுன்னு எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் வந்து பேசியிருக்காங்க. இந்த 2 நாள் மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங் ராஜ்யசபா சீட் ரிலேட்டபிளாக நடக்குது. அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஃபர்ஸ்ட் எனக்கு தோன்ற இம்ப்ரெஷன் அப்படியே சொல்லிடுறேன். பொல்லாதவன் படத்துல அந்த பெரிய ரவுடியா இருப்பார்ல கிஷோர், அவர் ஒரு டைலாக் சொல்லுவாரு, தம்பி அந்த சின்ன ரவுடி கிட்ட, அந்த பையன் கண்ணை பாத்தியா, அவனுக்கு பயம் இல்லை, அவனெல்லாம் அப்படியே போக விட்டுறணும், அவனெல்லாம் தொடக்கூடாது, தொட்டினா நமக்கு தான் ஆபத்துன்னு.
கிஷோர்
அந்த மாதிரி ஒரு பயம் இல்லாத ஒரு கான்பிடென்ட்டான ஒரு பையன் அந்த கட்சி தான் தவெக தலைவர் விஜய். அந்த கட்சியை நீங்க வந்து தப்பா அவங்க நம்ம கூட கூட்டணி வரலன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க அடிச்சாலும் அவங்க வளர்ந்துருவாங்க.
நம்ம கூட கூட்டணின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தொட்டு ஆதரவா பேசினாலும் நீங்க எல்லாம் அங்க போயிடுவீங்க. நீங்க எதுவுமே பண்ணாம இருங்க, நான் அவர்கிட்ட ஏதாவது பேசி ஒண்ணு சேர்க்க பாக்குறேன், இல்லாட்டி அவங்கள பகை இல்லாம போயிடுவோம். நீங்க அவங்கள ஆதரிக்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்லி பெரிய பெரிய ஆளை வந்து கொண்டு வந்து நம்மளோட இருப்பை வந்து கேள்வி ஆக்கிடாதீங்க, யாரும் இதெல்லாம் தொடாதீங்க, இதை நான் பாத்துக்கிறேன். அதே தான் சொன்னார் அந்த கட்சியோட அந்த ராஜ்யசபா சீட் விஷயம் கூட நீங்க யாரும் தலையிடாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா கட்சியில வந்து எல்லாரையும் கட்டமைப்போட வச்சுக்கிறது தான் இப்போ அவருக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு. பாஜக கூட கூட்டணி போகும்போதே அதிமுகவுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு தெரியுங்க. என்னுடைய பர்சனல் அசம்ஷன். தமிழகத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணியால முடியாது. அதிமுக தனியா இருந்து வேற கூட்டணி அமைச்சிருந்தா கூட ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இருந்தும் அதுக்கு போறாருனாலே வந்து ஒரு பக்கம் அவங்களோட பர்சனல் ஸ்பேஸை காப்பாத்திக்கிறதுன்னு ஒண்ணு, ரெண்டாவது அந்த கட்சியை இந்த பிரைமரி டாஸ்க் ஃபோர்ஸ்ல அந்த ரெண்டாவது இடத்துலயாவது வச்சுக்கணும், எதிர்கட்சியாவது வச்சுக்கணும்ன்ற ஒரு கம்பல்ஷன். இப்ப அதையும் தாண்டி நீ வேற ஒருத்தர் வந்துட்டாரு, அவரை நீங்க தொட்டும் அடிக்க வேணாம், தொடாம கொண்டாட வேணாம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா இருங்கன்னா வண்டி ரேஸ்ல இருக்கு. இந்த ரெண்டு வண்டி ரெண்டாவது இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம ஏதாவது இங்க ஆட்டி பாட்டினோம்னா இந்த வண்டி ஸ்லோவாக அந்த வண்டி தாங்கிடும், நீங்க கம்முன்னு இருங்க, நாங்க வண்டி ஓட்டிக்கிறோம் அப்படின்றது தான். ஸோ இதை வந்து நீங்க பயமாவும் பார்க்கலாம், தவெக மேல அன்பாவும் பார்க்கலாம். இதுக்கு பயப்பட வேண்டியது திமுக. நமக்கு இதை பத்தி எந்த கவலையும் இல்லை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.